ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியிலிருந்து தற்பொழுது 3 அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே நடக்க போகுது. முதல் 3 இடத்தை யார் பிடிப்பாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியமானது ஸோ டைட்டில் வின்னரை முத்துக்குமரன் இவங்க வாங்குவாங்களா அல்லது சௌந்தர்யா இவங்க வாங்குவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, வெளியான 3 அறிவிப்பில் முதலாவதாக பார்க்க போகிறது பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலேக்கான ஷூட்டிங் தற்பொழுது ஆரம்பிச்சிருக்காங்களாம். இந்த ஒரு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே போட்டியாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்ற போகிறாங்க. ஸோ அதுவரை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தான் இருக்க போகிறாங்க. தற்பொழுது கிராண்ட் ஃபினாலேக்கான ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சு விறுவிறுப்பாக நடைபெற்று வருது. இந்த ஒரு ஷூட்டிங்ல விஜய் டிவி தொலைக்காட்சியோட நடிகர்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்கள் எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸுமே பண்ணல அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இதனை தொடர்ந்து இரண்டாவதாக ஓட்டிங் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி ஸோ முதல் இடத்துல முத்துக்குமரன், இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் அல்லது சௌந்தர்யா இந்த 2 பேர் இருக்க அதிகமான வாய்ப்பு வந்து இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரயான் வந்து இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்களாம். இதை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல ரயான் வந்து இருக்கிறாங்க, நான்காவது இடத்துல பவித்ரா. ஓட்டிங் ஆர்டர்ல ஒரு சில மாற்றம் வந்து ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது அப்டேட் என்ன அப்படின்னா, நேற்று முன்தினம் எவிக்டான ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஃபினாலே மேடையில் கலந்துக்க போறாங்களாம். அதாவது RE-ENTRY வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஜாக்லின் ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் பண்றாங்களா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் இந்த ஒரு ஃபினாலே நிகழ்ச்சியில ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்க போறாங்க. இது ஆல்ரெடி கன்ஃபார்மான ஒரு அப்டேட். அது மட்டும் இல்லாமல் சற்று முன் 2 போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிருக்காங்க. 2 போட்டியாளர்களை தவிர்த்து மீதமுள்ள 3 போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலே மேடையில் வந்து இருக்க போறாங்க. ஸோ அது யார் அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்க, கிராண்ட் ஃபினாலேக்கான ஷூட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ஓட்டிங் ரிசல்ட்லேயும் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலில் கலந்துக்க போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஸோ ஜாக்லினோட ரீஎன்ட்ரிக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? ஜாக்லின் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.